அந்த மாநாட்டிலே இதோ நம்முடைய காவலர் தெய்வம், நமக்காகவே உழைத்தவர், 50 ஆண்டு காலமாக உழைத்தவர், இறுதி வரை உழைப்பேன் என்று சொன்னவர், இடஒதுக்கீட்டை நமக்கு மட்டுமல்ல அனைத்து சமுதாய மக்களுக்கு வாங்கி கொடுப்பேன் என்று சொன்ன அற்புத தலைவர், நம்முடைய காவல் தெய்வம், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இதோ வருகிறார். ஆர்ப்பரிக்கின்ற அலைகடல் மக்கள் வெள்ளத்தின் முன்பாக நம்முடைய கொடியை, இனமான கொடியை, பட்டொலி வீசி பறக்கக்கூடிய கொடியை ஏற்றுவதற்காக மருத்துவர் ஐயா அவர்களும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் மாநாட்டிலே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து கையசைத்து வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதோ நம்முடைய அருமை தலைவர், நீதியை கேட்டவர், ஒற்றுமையை வளர்த்தவர், களம் கண்ட நல்லவர், மீண்டும் பல களங்களை ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் உரிமை கோரும் மக்களுக்காகவும் உழைத்து காட்ட வேண்டும் என்று சொல்லி ஓயாது போராடி வரக்கூடிய அருமை தலைவர் ஐயா அவர்கள் இதோ மாநாட்டிலே எழுச்சி உரையாற்றுவதற்காக இன்றைக்கு புகழ்பெற்ற இந்த மாநாட்டை, வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டை நடத்தி காட்டுவதற்காக இதோ வருகிறார். மருத்துவர் ஐயா சின்னையா தவிர தயவு செய்து எல்லாரும் ஒதுக்கிக்கோங்க. இதோ நம்முடைய இனமான கொடியை ஏற்றி வைப்பதற்காக கிராமம் கிராமமாக 50 ஆண்டு காலமாக நம்முடைய இனமான கொடியை அன்று முதல் இன்று வரை ஏற்றிட்ட நம்முடைய காவல் தெய்வம் இதோ வன்னியர் சங்க கொடியை ஏற்றி வைக்கிறார். பறக்குதுவார் வன்னியர் கொடி, வன்னியர் தனிப்பெரும் சமுதாயத்தினுடைய கொடி இதோ பறக்கிறது. தன்னை கிருல்லா தலைவனின் கடுமையான உழைப்புக்கு கிடைத்த பலன் ஐயா உருவாக்கிய கொடி இதோ பட்டொளி வீசி பறக்கிறது. நம்முடைய மஞ்சள் கொடி, அக்கினி கலசம் பொருந்திய மஞ்சள் கொடியை இதோ நம்முடைய தமிழினர் தலைவர், அனைத்து சமுதாய மக்களுக்கு உரிமை கோரிய தலைவர், 50 ஆண்டு கால உழைப்பை நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வந்து கொண்டிருக்கிற தலைவர், சமீபத்திலே ஜாதி வாரியான கணக்கெடுப்பை எடுக்க வைத்து சட்டமன்றம் நாடாளுமன்றம் செல்லாமலே சட்டங்களை திருத்திய மாமனிதர் அருமை தலைவர் ஐயா அவர்கள் கொடியேற்றுகிறார். வன்னியர் சங்கத்தின் கொடியை ஏற்றுகிறார். இதோ நமது இனமான கொடி, நம் சமுதாய கொடி, ஐயா உருவாக்கிய கொடி, 1 கோடி இளைஞர்களை உருவாக்கிய கொடி, தனி பெரும் சமுதாயத்தின் தன்னகரில்லா கொடி. உழைப்பு உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு வருந்தி வாழும் மக்களுக்கு உரிமையை பெற்றுத் தருவதற்காக அயராது பாடுபட்ட மாபெரும் தலைவன் மாநாட்டு பந்தலிலே இதோ கொடியினை ஏற்றி வைக்கிறார்கள். இதோ நமது கொடி, நம் சமூகத்தின் கொடி.
பட்டொலி வீசி பறக்கிறது. சித்திரை முழுநிலவு வன்னியர் இளைஞர் பெருவிழாவில் ஐயாவின் திருக்கரங்களாலே போராடி, ஐயாவின் திருக்கரங்களாலே, நான் போராடி என்று அழைப்பதைத்தான் விரும்புவேன் என்று சொல்லுகிற ஐயாவின் திருக்கரங்களாலே நம்முடைய இனமானர் கொடி இதோ பறக்கிறது. நம்முடைய குடும்ப தலைவர், நம்மையெல்லாம் இணைத்தவர், காலம் காலமாக உழைத்து உழைத்து உழைப்பை ஒன்றையே நமக்கு கொடுத்தவர், சிறைச்சாலை ஏகியவர். ஐயா ஏற்றி வைத்த வன்னியர் சங்கத்தின் கொடி இதோ. உழைக்கும் மக்களுக்கான கொடி இது. இந்த சமூகத்தை ஒன்றுபடுத்த இவர் உழைத்த உழைப்பு கொஞ்சமா தெரியுமா? அதன் பயனாகத்தான் இன்றைக்கு இந்தியாவிலேயே வன்னியர் சங்கத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களைப் போல வேற எந்த அமைப்பிலும் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவ்வளவு இளைஞர்களை உருவாக்கி வைத்தவர் தன்னுடைய அயராத உழைப்பாலே. இதோ நம் குடும்ப தலைவர், காவல் தெய்வம், தனிப்பெரும் சமுதாயத்தின் தனகிரில்லா அடையாளம், தமிழின போராளி மருத்துவர் ஐயா. உச்சி வானிலே பறக்க போகும் வன்னியர் சங்கத்தை நமக்கான இடஒதுக்கீட்டை பெறுவதற்காக தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கிற சித்திரை பெருவிழா, வன்னிய இளைஞர் பெருவிழாவில் வன்னியர் சங்கத்தினுடைய முகப்பு கொடியை ஐயா அவர்கள் ஏற்றி வைத்திருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் ஐயா வளர்த்த பிள்ளைகள், ஐயா வளர்த்த பிள்ளைகள் தானே. கட்டுப்பாடு, ராணுவ கட்டுப்பாடு. ஒரு மாநாடு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு தயவு செய்து எல்லாரும் அவரவர்கள் இருக்கைகளிலே அமருங்கள். இன்னும் நிறைய லட்சக்கணக்கானவர்கள் உள்ளே நுழையாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் நீங்கள் இடைமறித்துக் கொண்டிருக்கிறீர்கள், வழிமறித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஒரு நிமிஷம். தம்பிங்களா, அங்க பாருங்க, அந்த மேடையில எல்லாரும் ஏறி நிக்கிறீங்கன்னு சொல்றாங்க. தயவு செய்து கீழே இறங்குங்க.
நீங்க ஐயா சின்னையா பேச்ச கேட்பீங்களா இல்லையா? தயவு செய்து அங்க போங்க. இந்த பக்கம் நிக்கிற எல்லாருமே அங்க போங்க. நீங்கள் உண்மையிலேயே கட்டுப்பட்டவர்கள்.